ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை பிசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாமே வந்து முருங்கை மரம்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட இலை, வேர், பூ, காய், பட்டன்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டதாங்க. அதுலேயும் இந்த முருங்கை பிசின் பார்த்தீங்கன்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகள் கொண்டதுங்க. இந்த முருங்கை பிசின் சாப்பிட்டோம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இந்த முருங்கை இலை, முருங்கை காயை பயன்படுத்துகிற அளவுக்கு யாருமே முருங்கை பிசினை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா முருங்கை இலையையும் முருங்கை காயையும் நம்ம வந்து சாப்பிட்ருக்கோம், அதில் உள்ள மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியும். ஆனால் முருங்கை பிசினோட ஆரோக்கிய மருத்துவ குணங்கள் நமக்கு வந்து தெரியாது. மழைக்காலத்தில் அந்த முருங்கை பிசின் முருங்கை மரத்தில் அதிகமாக இருக்குங்க. ஆனால் வெயில் காலத்தில் முருங்கை பிசின் அதிகமாக கிடைக்காது. இந்த முருங்கை பிசின் வந்து அப்படி என்ன தான் இதில் நன்மை இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம் சத்து, இந்த மாதிரி முருங்கை பிசினில் அதிகமான ஆரோக்கிய நன்மைகள், அதாவது மனித உடலுக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகளும் தரக்கூடியதான் இந்த முருங்கை பிசின்ங்க. மரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அதை எடுத்து கொஞ்சம் காய வச்சு இந்த இந்த மாதிரி இப்போ வந்து இது காஞ்சிருக்கு. இதை வந்து பொடி செஞ்சு வச்சுக்கிடணுங்க. இதை வந்து நல்லா காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு தான் வந்து நீங்கள் இதை பயன்படுத்தணும், அதிகமாக ப பயன்படுத்தக்கூடாதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஒரு டம்ளர் பால் நல்லா காய வச்சு ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடிக்கணுங்க. டேஸ்ட்டுக்காக வந்து நீங்கள் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை பிரச்சனை நீங்கும், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். தாம்பத்திய உறவுக்கு தேவையான அனைத்து விதமான உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியதான் இந்த முருங்கை பிசின்ங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உடல் வலிமையையும் மன வலிமையையும் தரக்கூடியது இந்த முருங்கை பிசின். இந்த முருங்கை பிசினை நல்லா பாலில், நல்லா காய்ச்சின பாலில் கலந்து குடிச்சிட்டு நீங்கள் வரும்போது முகம் வந்து பளபளப்பாக மாறுங்க, உடலுமே நல்ல கட்டுக்கோப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் இளம் வயதிலேயே தலைமுடி வந்து நரைச்சிருது. அதுக்கு நீங்கள் இந்த முருங்கை பிசினை வந்து பாலில் கலந்து நீங்கள் குடிச்சு வரும்போது இளம் நரை வந்து தடுக்கப்படுங்க. ஏற்கனவே முடி நரைச்சி இருந்தாலும் கூட இந்த முருங்கை பிசினை தொடர்ந்து பாலில் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆயிருங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சத்தான உணவுகளை வந்து கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணுங்க. அதனால் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உடல் வந்து எப்போதுமே ஆரோக்கிய ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நல்ல சத்தான உணவுகளை வந்து சரியான நேரத்தில் வந்து சாப்பிடணுங்க. அதுதான் வந்து நம்ம உடல் வந்து எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் குழந்தைகள்லாம் வெளியில் போய் விளையாடுறதே இல்லை, ஓடி ஆடி விளையாடுறதே இல்லை, வீட்டுக்குள்ளேயே வந்து மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் நீங்கள் உங்கள் கண் பார்வையில் இருக்கிற மாதிரி பிள்ளைங்க வந்து கொஞ்ச நேரம் ஓடி ஆடி விளையாடுற மாதிரி பாருங்கள். பெரியவங்களாக இருந்தால் எக்ஸசை எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த முருங்கை பிசினை பார்த்தீங்கன்னா பாலில் கலந்து நீங்கள் குடிக்கிறதுனால உடல் வந்து எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்குங்க. முழு எனர்ஜியோட ஒரு நாள் முழுவதும் இருப்பீங்க. காலையில் இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காலையில் ஒரு டம்ளர் ப காய்ச்சின பசும்பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த பொடியை இப்போ வந்து இது காஞ்சிருக்கா, இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு தான் பயன்படுத்தணும். இது வந்து கொஞ்சம் மருத்துவத்தன்மைகள் வந்து அதிகமாக டைரெக்டாக நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது. அதனால் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதும். இந்த முருங்கை பிசின் வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால நம்ம உடல் வந்து எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. இதில் நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து விதமான ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்றதுனால இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. முருங்கைக்காய், முருங்கை இலை, பூ அதெல்லாம் தெரியும். பட் முருங்கை பிசின் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க, ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.